karur இல் அதிரடி ஆக்ஷனில் இறங்கிய cbi, கட்டம் கட்டப்படும் தவெக கருப்பாடுகள். adhav arjuna வின் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிர்வாகி தலைமறைவு, பின்னணியில் நடந்தது என்ன? திடுக்கிடும் சீக்ரெட் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. விஜயின் பிரச்சார கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் தற்போது cbi அதிகாரிகள் உச்சகட்ட விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விசாரணைக்கு ஆஜராகுமாறு நூறு பேருக்கு அவர்கள் சம்மன் அனுப்பியுள்ளார்கள். அதோடு இந்த சம்பவம் நடந்த இடத்தில் த்ரீ டி லேசர் ஸ்கேனர் கருவியை கொண்டு அந்த சாலையை அளவீடு செய்த cbi அதிகாரிகள் விஜயின் கேரவன் வாகனம் வந்த சாலை, அவர் நின்று பேசிய இடத்தின் நீளம், அகலம் ஆகியவற்றை கருவிகளை கொண்டு அளவீடு செய்துள்ளார்கள். இது நேற்று மட்டும் ஒன்பது மணி நேரம் நடைபெற்றுள்ளது. இந்த ஆய்வுக்கு நடுவே வேலுச்சாமிபுரத்தில் கடைகள் வைத்திருக்கும் பலரிடத்தில் cbi அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளார்கள். இந்த விசாரணையின் போது அங்குள்ள கடைக்காரர்கள் பல திடுக்கிடும் தகவல்களை cbi அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக விஜய் எப்போது வந்தார், அவர் வருவதற்கு முன்பு அந்த பகுதியில் யார் யாரெல்லாம் முகாமிட்டு இருந்தார்கள், அவர்கள் அப்போது என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது குறித்த பல தகவல்களை அங்குள்ள கடைக்காரர்களிடத்தில் cbi அதிகாரிகள் கேட்டறிந்திருக்கிறார்கள். இப்படி சம்பவம் நடைபெற்ற பகுதிகளை சார்ந்த மக்கள் கொடுத்ததில் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளராக இருக்கும் adhav arjuna வின் வாய்ஸ் ஆப் காமன்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த ராம்குமார் என்ற நிர்வாகி சிக்கியிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறதா. இவர்தான் அந்த வேலுசாமிபுரத்தில் விஜயின் பிரச்சாரம் நடைபெறப் போகிறது என்றதும் adhav arjuna வின் உத்தரவின் பேரில் அந்த பகுதியில் தனது குழுவினருடன் முகாமிட்டு முதல் கட்டமாக ஆய்வு நடத்தியிருக்கிறார். அந்த சமயத்தில் இவரை பல நபர்கள் போய் சந்தித்துள்ளார்கள். அதில் சில அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் சந்தித்து அவரிடத்தில் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்படி வேலுச்சாமிபுரத்தில் பிரச்சாரத்துக்கு முன்பு அங்கு முகாமிட்டிருந்த இந்த ராம்குமார் பிரச்சாரம் தொடங்கும் நேரத்தில் அங்கிருந்து வெளியேறிவிட்டதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இவரை அன்று காலை சந்தித்த நபர்கள் மாலையில் பிரச்சாரம் நடைபெறும் இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். இதை அங்குள்ள ஒரு டீ கடைக்காரர் cbi அதிகாரிடத்தில் கூறியிருக்கிறார். அதன் காரணமாகவே தற்போது cbi அதிகாரிகளின் கவனம் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தின் ராம்குமார் மீது திரும்பியிருக்கிறது. இவர் அங்குள்ள காமராஜபுரம் பகுதியில் வசித்து வருவதாக அறிந்த cbi அதிகாரிகள் அவரை தேடி சென்றபோது தலைமறைவாகிவிட்டாராம். குறிப்பாக cbi எப்போது விசாரிக்க அழைத்தாலும் அங்குள்ள தவெகவினரும் அந்த பிரச்சாரத்தில் சம்பந்தப்பட்டவர்களும் உடனடியாக ஆஜராகி விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டு இருக்கும் நிலையில் adhav arjuna வின் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தில் இடம்பெற்றுள்ள இந்த ராம்குமார் தலைமறைவாகி இருப்பது தற்போது cbi அதிகாரிகளுக்கு அவர் மீது சந்தேகத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது. இந்த கூட்ட நெரிசலுக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்குமோ? இவருடன் சந்திப்பு நடத்திய பல நபர்களும் மாலையில் அதே கூட்டத்துக்குள் புகுந்திருக்கிறார்கள். ஆனால் இவரை அதன் பிறகு அந்த பக்கமே காணவில்லை என்பதால் இந்த கூட்ட நெரிசல் திட்டமிட்டு நடத்தப்பட்டு இருக்கிறதா, இதற்கு தமிழக வெற்றி கழகத்திற்குள் இருந்த நபர்களே காரணமாக இருக்கிறார்களா என்று சந்தேகம் cbi அதிகாரிகளுக்கு அதிகரித்து விட்டதாம்.
குறிப்பாக விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் ஏராளமான கருப்பாடுகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக விஜய் கட்சி தொடங்கிய போது திமுக உள்ளிட்ட சில கட்சிகளை சேர்ந்த கருப்பு ஆடுகளும் ஒற்றர்களும் ஏராளமானோர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார்கள். இதற்கு காரணம் விஜய் கட்சிக்குள் என்ன நடக்கிறது, யார் யாரெல்லாம் அவரை போய் சந்தித்து விட்டு வருகிறார்கள், அவரது எதிர்கால அரசியல் திட்டம் எப்படி இருக்க போகிறது என்பது குறித்த தகவல்களை அந்த கருப்பாடுகள் அங்கிருந்தபடி தங்கள் சார்ந்த அரசியல் கட்சிகளுக்கு தகவல் கொடுத்து கொண்டே வந்திருக்கிறார்கள். இதை ஒரு கட்டத்தில் தெரிந்து கொண்ட விஜய் அது போன்ற நபர்களை சந்தேகத்தின் பேரில் களை எடுத்திருக்கிறார். என்றாலும் adhav arjuna போன்றவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலேயே பிரசாந்த் கிஷோருடன் இணைந்து திமுகவுக்கு தேர்தல் பணியாற்றியவர்கள். அதனால் அவருடன் இருந்த நபர்களுக்கு அப்போதே திமுகவுடன் நெருங்கிய தொடர்பு உண்டு. அது போன்ற நபர்களுடன் தான் அவர் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அதனால் அந்த நபர்களுக்கு ஏற்கனவே திமுகவில் தொடர்பு இருக்கிறது என்பதனால் இவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்குள் இருந்து கொண்டே சத்தமில்லாமல் குண்டு வைத்து விட்டார்களோ என்ற கோணத்தில் தற்போது விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறதா. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவின் இந்த karur நிர்வாகி ராம்குமார் தற்போது தலைமறைவாகிவிட்டதால் அவரை விடாமல் cbi அதிகாரிகள் துரத்தி வருகிறார்கள். இவரை பிடித்துவிட்டால் தங்களுக்கு பல அதிர்ச்சி தரும் ஆதாரங்கள் கிடைத்துவிடும். அதை வைத்து இந்த சம்பவத்தின் பின்னணியில் நடந்த பல விஷயங்களை நாம் வெளியில் கொண்டு வந்து விடலாம் என்று அவரை தேடி வருகிறார்களாம். அதோடு ஆதவ் அர்ஜுனாவையும் தொடர்பு கொண்டு இந்த ராம்குமாரை உடனடியாக cbi விசாரணைக்கு ஆஜராகும்படி உத்தரவிடுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார்களாம். அதனால் karur சம்பவத்தில் வெளிநபர்களை விட விஜயின் கட்சிக்குள் இருந்த சில கருப்பாடுகள் தான் இதில் சம்பந்தப்பட்டிருப்பார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறதாம். இதனால் இந்த ராஜ்குமார் cbi விசாரணைக்கு ஆஜராகிவிட்டால் இன்னும் பல திடுக்கிடும் ஆதாரங்கள் வெளியாகும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, விஜயின் வாகனம் சிசிடிவி கேமராவை கைப்பற்றும் cbi, panaiyur க்குள் என்ட்ரி கொடுப்பதால் அதிர்ச்சியில் தவெக, விஜயின் பிரச்சாரத்துக்கு தடையா? karur சம்பவத்தில் அங்குள்ள பொதுமக்கள், காவல்துறையினர் என நூற்றுக்கணக்கான நபர்களிடத்தில் cbi அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளார்கள். சிலரை சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்றும் இன்னும் சிலரை தங்களது அலுவலகத்திற்கு வர வைத்தும் அவர்கள் சொன்ன தகவல்களை வீடியோவாக பதிவு செய்துள்ளார்கள். குறிப்பாக இந்த சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் இருக்கிறதா, இல்லை நேரடியாக இல்லாமல் வேறு நபர்களை வைத்து இந்த கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி உள்ளார்களா என்பது போன்ற கோணத்தில் cbi விசாரணை போய்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதோடு அடுத்த கட்டமாக விஜய் மற்றும் அவரது panaiyur அலுவலகம், அங்கிருக்கும் நபர்கள் என பலரை சுற்றி வளைப்பதற்கு cbi தற்போது திட்டமிட்டுள்ளதாம். அதனால் அடுத்த கட்டமாக panaiyur இல் உள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் என்ட்ரி கொடுக்கும் cbi அதிகாரிகள் நடிகர் விஜய் இடத்தில் நூறு கேள்விகளை கேட்பதற்கு முடிவெடுத்துள்ளார்களாம். அவரிடத்தில் என்னென்ன கேட்க வேண்டும் என்பது குறித்து அனைத்தும் ஆலோசிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்னும் சில தினங்களில் அவரது இடத்துக்கே தேடி செல்லப் போகிறார்கள்.
குறிப்பாக அங்கு சென்றால்தான் விஜய் பயணித்த கேரவன், அந்த கேரவனில் பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி கேமரா ஆதாரங்கள் ஆகியவற்றை சேகரிக்க முடியும் என்பதோடு அப்போது விஜயுடன் யார் யாரெல்லாம் இருந்தார்கள், இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டதை விஜயுடன் வாகனத்தில் மேலே இருந்த பவுன்சர்கள் கவனித்தார்களா, அப்படி கவனித்த பிறகு அதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை விஜய் மட்டுமின்றி அவரது பாதுகாப்பு பணியில் இருந்த பவுன்சர்களிடத்திலும் cbi அதிகாரிகள் அடுத்த கட்ட விசாரணையை நடத்தப் போகிறார்களாம். மேலும் karur சம்பவத்துக்கு பிறகு தனது பிரச்சாரத்தை நிறுத்தி வைத்திருக்கும் விஜய் இன்னும் பத்து நாட்களில் மீண்டும் தொடங்குவதற்கு திட்டமிட்டு வருகிறார். ஆனால் அதற்குள்ளாக விஜய் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளிடத்திலும் இந்த விசாரணையை நடத்தி முடிக்கப் போகிறார்கள் cbi அதிகாரிகள். குறிப்பாக விஜய் கொடுக்கும் பதில்களில் முரணான கருத்துகள் வெளியானால் அவரது பிரச்சாரத்தை நடத்த தடை போடுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. முக்கியமாக தனது பிரச்சாரம் நடைபெறும் என்று சொன்ன நேரத்தை அடுத்து ஏழு மணி நேரம் கழித்துதான் விஜய் அந்த பகுதிக்கு வந்ததால் அவர் இதில் முக்கிய குற்றவாளியாக பார்க்கப்படுகிறார். அதோடு வேலுச்சாமிபுரத்தில் மக்கள் சூழ்ந்திருக்கும் போது அவர்களுக்கு நடுவே தன்னுடைய கேரவனை அவர் கொண்டு சென்றதும் மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது. இப்படி உள்ளே செல்வதால் இரண்டு பக்கம் மக்கள் தள்ளப்பட்டு நெரிசலில் சிக்கிக் கொள்வார்கள் என்பது கூட ஒரு கட்சியின் தலைவருக்கு தெரியாதா, இல்லை அவருடன் சென்ற செக்யூரிட்டி பவுன்சர்களுக்கு தெரியாதா என்ற கேள்விகளும் cbi அதிகாரிகளுக்கு எழுந்திருப்பதால் அவர்கள் சொல்லும் விளக்கம் முன்னுக்கு பின் முரணாக இருந்தால் விஜயின் பிரச்சாரத்திற்கு தடை போட்டுவிட்டு தங்களுக்கு சந்தேகம் ஏற்படும் அனைத்து நபர்களையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவதற்கும் cbi திட்டமிட்டு இருக்கிறதா. அதன் காரணமாகவே அடுத்த கட்டமாக panaiyur அலுவலகத்திற்கு வரப்போவதாக அதிகாரிகள் தகவல் வெளியிட்டதை அடுத்து விஜய் உள்பட ஒட்டுமொத்த தவெக நிர்வாகிகளும் கடும் கலவரத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது.
யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் விஜய்? தவெக உயர்மட்ட குழு ஆலோசனையில் எடுக்கப்பட்ட முடிவு. நடிகர் விஜய் தனது தலைமையில் தனி கூட்டணி என்று பிரச்சாரத்தை தொடங்கிய நிலையில் கரூரில் ஏற்பட்ட சம்பவம் அவரை நிலை தடுமாற வைத்துவிட்டது. அதோடு திமுகவை பொறுத்தவரை இதை வைத்தே விஜயையும் அவரது கட்சியினையும் முடக்கிவிட வேண்டும் என்று கடுமையான திட்டங்களை எல்லாம் தீட்டி வந்தார்கள். ஆனால் விஜய் தரப்பு உஷாராகிவிட்டது. இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று தற்போது cbi விசாரணைக்கு உத்தரவிட வைத்துவிட்டார்கள். இதனால் தமிழக வெற்றி கழகத்தை முடக்க திமுக போட்ட திட்டம் தவிடுபொடியாகிவிட்டது. இந்த நிலையில் karur சம்பவத்துக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணைந்து தேர்தலை சந்திக்கப் போவதாக செய்திகள் வெளியாகி வந்தன. ஆனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விஜயின் panaiyur அலுவலகத்தில் அக்கட்சியின் உயர்மட்ட குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது அதிமுக பாஜகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கப் போவதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. தமிழக வெற்றி கழகம் தனி கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்போம் என்று திட்டவட்டமாக முடிவெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு karur சம்பவத்தில் எங்கள் கட்சிக்கு திமுக பெரிய அளவில் நெருக்கடி கொடுத்தது. ஆனால் தற்போது எங்களது தலைவர் விஜய் இதைவிட பெரிய நெருக்கடிகளை கூட எதிர்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு தயாராகிவிட்டார் என்றும் தமிழக வெற்றி கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டிருக்கிறார்.